ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பெங்களூர் ஸ்டைல் தொன்னை பிரியாணி தாங்க பார்க்க போறோம். பீஸ் போட்டாதான் பிரியாணின்னு சொல்றவங்களுக்கு இந்த பிரியாணியை ஒரு டைம் கொடுத்து பாருங்க. கண்டிப்பா ரொம்பவே டேஸ்ட் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த வெஜிடபிள் தொன்னை பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. தொன்னை பிரியாணி செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேங்க. ஜீரக சம்பா ரைஸ்ல செஞ்சீங்கன்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பாஸ்மதி அரிசியிலையும் செய்யலாம், நீங்க நார்மலான சாப்பாட்டு அரிசியிலையுமே செய்யலாங்க. நான் 2 கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸை மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கிறேன். அரிசியை நல்லா ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வரட்டும். பிரியாணி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்க குக்கர்ல கூட ரெடி பண்ணிக்கலாங்க. பாத்திரத்துல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். தொன்னை பிரியாணிக்கு வெங்காயம் புதினா வந்து வதக்கி நம்ம மசாலா அரைச்சு எடுக்கணுங்க. அதுக்காக தான் இப்போ நான் வந்து இந்த பாத்திரத்திலேயே வதக்கி எடுத்துக்க போறேன். சின்னதா ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 3-4 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். 1 இன்ச் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இதோடவே ஒரு கை அளவு புதினா தழை சேர்த்துக்கலாம். நல்லா கையில அழுத்தி பிடிச்சு ஒரு கை அளவு சேர்த்திருக்கேங்க. ஒரு கை அளவு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் புதினா எல்லாமே நல்லா வதங்கிடணும். இப்ப பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டேன். இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்மளோட மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிரியாணிக்கு நல்ல ஒரு டேஸ்டும் கலரும் கொடுக்கறது இந்த பேஸ்ட் தான். இது இருக்கட்டும். பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். நான் அதே பாத்திரத்துல 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சின்னதா 2-3 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, 4 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 7 கிராம்பு, அரை டீஸ்பூன் கல்பாசி, ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சமா ஜாவித்திரி எடுத்திருக்கேங்க, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. இதோடவே 2 பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். நமக்கு லைட்டா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாங்க. அரை கப் கேரட் சேர்த்துக்கலாம். அரை கப் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நீங்க காலிஃபிளவர், மஷ்ரூம், பட்டாணி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம இன்னைக்கு வெஜிடபிள்ல செஞ்சிருக்கோம். இதே பிரியாணியை நீங்க சிக்கன்ல மட்டன்ல கூட செய்யலாங்க. தக்காளி காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி மட்டும் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா இல்லைன்னா நீங்க கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். பொடி சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 1/3 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இதோடவே அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி சேர்க்கிறோம். நான் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல் கிளாஸ்ல நம்ம மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்திருக்கேன். மீதி 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு லைட்டா தூக்கலா இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்பதான் நம்ம ரைஸ் சேர்த்து வேக வச்சு எடுக்கும்போது சரியா இருக்கும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா தண்ணி கொதி வரும்போது நம்ம அரிசியை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா ஹை ஃபிளேம்லயே வச்சிருங்க. தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவா தண்ணி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு குழைய ஆரம்பிச்சிரும். இப்ப அரிசியை சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. நான் சின்ன லெமனா ஒரு லெமன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அரிசியும் தண்ணியும் ஈக்குவலா வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கலந்து கலந்து விட்டுக்கலாம். மூடி போட வேண்டாம். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கும் போது கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருந்த தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வர ஆரம்பிச்சிச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு தம் போட்டுக்கலாங்க. நீங்க அப்படியே தம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் கீழே தோசைக்கல் வச்சு தம் போட்டுக்கிறேன். ஸ்லோ ஃப்ளேம்லயே இருக்கட்டும். ஒரு 15ல இருந்து 20 நிமிஷம் ஆகும் நம்மளோட பிரியாணி ரெடி ஆகுறதுக்கு. இருக்கட்டும். இப்ப பாருங்க, ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நான் இடையில இடையில ஓபன் பண்ணி ஒரு 2 வாட்டி கலந்து விட்டுக்கிட்டேங்க. அடியில இருந்து நம்ம கலந்து விடும்போது கீழே இருக்கிற அரிசியும் நல்லா வெந்து வரும். அவ்வளவுதான். ஒரு 15 நிமிஷத்துலயே எனக்கு சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. நம்ம பிரியாணியும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அப்படியே கலந்து விட்டுக்கலாம். எவ்வளவு சூப்பரா உதிரி உதிரியா நம்மளோட பெங்களூர் ஸ்டைல் வெஜிடபிள் தொன்னை பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான். சுட சுட தயிர் ரைத்தா, நான்வெஜ் கிரேவி, சில்லி சோடெல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இதே போல வெஜிடபிள் தொன்னை பிரியாணியை நீங்களும் இதே போல ட்ரை பண்ணி பாருங்க. நான் வெஜிடபிள் சேர்த்து செஞ்சிருக்கேன். நீங்க மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்துக்கலாம், மட்டன் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும். மெத்தட் மட்டும் இதே ஃபாலோ பண்ணிக்கோங்க, சூப்பரா வரும். இதே போல டேஸ்டியான வெஜிடபிள் தொன்னை பிரியாணியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.